எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு இட்லி பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னோட ஸ்டைல் ஆஃப் இட்லி பொடி ரெசிபிங்க இது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி நம்ம இட்லி பொடியை அரைப்போம். இன்றைக்கி நான் எப்படி பண்ணுவேன்றதை பார்க்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் நிறைய உடச்ச கடலை சேர்த்துருக்கேன். காரமும் அளவாக இருக்குங்க. இதுக்கு ஒரு பதினஞ்சு பல்லு போல் பூண்டு வந்து தோல் நீக்கியும் நீக்காமையும் தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பாசிப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் பெருங்காயம், அரை கப்பு உடச்ச கடலை, கால் கப்பு போல் கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இருபது காஞ்ச மிளகாய் ஃபுல்லாக விதை நீக்கி வச்சுருக்கேங்க. ஸோ அதனால் காரம் வந்து இது கம்மியாக தான் இருக்கும். இது கூடவே ஒரு மூணு கொத்து போல் கருவேப்பிலையும் தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்து வறுத்து அரைக்க போகிறேங்க. இப்போ ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிட்ட உடனே அதில் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் வறுத்துட்ட உடனே இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து இன்னும் ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுபடணும். அதுக்கப்புறம் கடைசியாக பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடுங்க. இந்த மாதிரி நிறம் மாறி வரணும், தீயவும் விட்டுறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க, அது ஆறட்டும். இப்போது தனியாக வந்து நம்ம உடச்ச கடலை வறுத்து எடுத்துக்கலாம். இது சீக்கிரமாகவே வறுபடுறன்றனால இதை தனியாக தான் வறுத்து எடுக்கணும். அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு இப்போ மூணு கொத்து போல் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வந்து நொறுங்கி வரணும். இலையை உடச்சிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் நல்லெண்ணெயை சேர்த்துட்டு இதில் பூண்டு வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. இது ஹாஃப் வந்து வறுப்பட்ட உடனே வந்து இது கூடவே காஞ்ச மிளகாவையும் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஆறுன உடனே, கம்ப்ளீட்டாக ஆறுன உடனே அரைச்சி எடுத்துக்கோங்க. சிலருக்கு கொர கொரன்னு இட்லி பொடி இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு நைஸாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு ஆறுன உடனே இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆறு ஏழு மாதத்துக்கு கூட நல்லாவே இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். Thanks for வாட்சிங் my video. Bye.